Student, welcome to Sri education Tamil. இன்றைக்கி ஆறாம் வகுப்பில் பயிற்சி 1.1 பார்க்க போகிறோம். கோடிட்ட இடங்களை நிரப்புக. 11 மற்றும் 60 ஆகிய எண்களுக்கு இடையே உள்ள பகா எண்களின் எண்ணிக்கை டேஷ் ஆகும். அதாவது 11 மற்றும் 60 ஆகிய எண்களுக்கு இடையே உள்ள பகா காரணியோட எண்ணிக்கையை கேட்டிருக்காங்க. நம்ம அதுக்கு ஒரு அட்டவணை எடுத்துக்கிறோம். 11லேருந்து 60 வரையும் நம்பர்ஸ் எழுதியிருக்கோம். 11 பகா எண், 12 வந்து பகு எண். ஸோ அதை நம்ம ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஈவன் நம்பர்ஸ் எல்லாத்தையும் நம்ம ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிக்கலாம்.
இப்போது ஈவன் நம்பரால் கேன்சல் ஆகிற அனைத்தையும் ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிட்டோம். அடுத்தது 13ன்னு எண் எடுத்துக்கிறோம். மூணாவது வாய்ப்பாடால் எதெல்லாம் கேன்சல் ஆகுதோ அதை நம்ம ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிடலாம். இப்போ 5 3 15 இது கேன்சல் ஆகும். 17 கிடையாது, 19, அப்புறம் 21, 7 3 21, 23 இல்லை, 25 கேன்சல் ஆகாது, 27 இதுவும் கேன்சல் ஆகும், 9 3 27. இதே மாதிரி மூணாவது வாய்ப்பாடில் கேன்சல் ஆகிறத நம்ம ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிடலாம். இது மாதிரி எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிடலாம். இப்போ கேன்சல் ஆகிற எல்லாத்தையும் ஸ்ட்ரைக் அவுட் பண்ணியாச்சு. இப்போ 11 மற்றும் 60 ஆகிய எண்களுக்கு இடையே உள்ள பகா எண்ணை எடுத்து எழுதலாம்.
எழுதியாச்சு. 11 மற்றும் 60 ஆகிய எண்களுக்கு இடையே உள்ள பகா எண் 12. எப்படின்னா 11 வந்து எடுக்கக்கூடாது. 13லேருந்து என்ன 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12, மொத்தம் 12 உள்ளது. அடுத்தது 29 மற்றும் டேஷ் ஆகிய எண்கள் இரட்டை பகா எண்கள் ஆகும். 29ஓட இன்னொரு நம்பரை சேர்த்து அதை கழிச்சா 2 அப்படிங்கிற ஒரு நம்பர் வரணும். அதுதான் இரட்டை பகா எண் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு இதை எடுத்திருக்கோம். இப்போ 5 - 7 இது ரெண்டுமே பகா எண்ணா, அப்போ மைனஸ் பண்ணால் 2 வருது. இதே போல் 29ஓட ஒரு எண்ணை நம்ம சேர்த்து கழிச்சா 2 அப்படிங்கிற ஒரு நம்பர் வரணும். அப்போது 29இல் மைனஸ் 31 கழிச்சா 2 அப்படிங்கிற ஆன்சர் வந்துடும். அப்போது 29 மற்றும் 31 ஆகிய எண்கள் இரட்டை பகா எண்கள் ஆகும். அடுத்தது 3753 என்ற எண்ணானது 9ஆல் வகுப்படும். ஆகையால் அவ்வெண் டேஷால் வகுப்படும். ஒரு எண் வந்து 9ஆல் வகுப்பட்டால் அதோட 3ஆலையும் அது வகுப்படும் அந்த எண். அப்போ இதுக்கு ஆன்சர் 3.
அடுத்தது, மிக சிறிய 4 இலக்க எண்ணின் மாறுபட்ட பகா காரணிகளின் எண்ணிக்கை டேஷ். 4 இலக்க எண்ணுனா 1000. அப்போ 1000த்தில் எத்தனை பகா காரணிகள் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ 1000த்தை காரணிப்படுத்தியிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து 2ஆல் வகுப்புறப்ப ஐ ரெண்டு 10, 0 0. திரும்ப 500 வந்து 2ஆல் வகுப்படும். 2 2 4, இங்கே மீதி 1 இருக்கும். ஐ ரெண்டு 10 0. திரும்பி இது 250ங்கிறது 2ஆல் வகுப்படும். அப்போ ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, மீதி 1, ஐ ரெண்டு 10. இப்போ 125 அப்படிங்கிறது ரெண்டாம் வாய்ப்பாடால் வகுப்படாது, ஏன்னா இங்கே 5 இருக்குது. அப்போ 5ஆல் வகுப்படணும். 25, 2 5 10, மீதி 1, ஐ அஞ்சு 25. திரும்பி 5 5 5 25, 1. இந்த 1 நம்ம சேர்க்கக்கூடாது. இப்போது பகா காரணின்னு எடுத்து எழுதிக்கணும். பகா காரணி 2 5, அப்போ 1 2, மொத்தம் 2 காரணிகள். 4 இலக்க எண்ணுக்கு வந்து 2 பகா காரணிகள் உள்ளன. 30 என்ற எண்ணின் மாறுபட்ட பகா காரணிகளின் கூடுதல். 30க்கு காரணிப்படுத்தியிருக்கோம். 30 வந்து ஃபஸ்ட்டு 2ஆல் வகுப்படும். அப்போ ஓ ரெண்டு ரெண்டு, மீதி 1, ஐ ரெண்டு 10, 15 அஞ்சாம் வாய்ப்பாடு, ஐ ஐந்து மூவஞ்சு பதினஞ்சா 3, மீதி ஒரு மூ மூ 1 பண்ணியாச்சு. பகா காரணிகள் 2 × 5 × 3. இதில் என்ன கேட்டிருக்காங்களா கொஷினில், பகா காரணியோட கூடுதல். அப்போது 2 + 5 + 3 = 10. 30 என்ற எண்ணின் மாறுபட்ட பகா காரணிகளோட கூடுதல் என்னன்னா 10. Thank you student.